Mano Ganesan அரசாங்கத்திடம் எழுப்பியுள்ள கேள்வி. மொட்டு கட்சியுடன் கூட்டு சேர்வதற்கு சஜித் கட்சிக்குள் கடும் எதிர்ப்பு. ஜனாதிபதி அனுர வாக்குறுதிகளை மீறி வருகின்றார். நாட்டு மக்களுக்கு போலீசார் விடுத்துள்ள அவசர எச்சரிக்கை. அனுர அரசுக்கு எதிராக ஒன்றிணைய எதிர்க்கட்சிகளை அழைக்கும் எம்பி. கனடாவின் இனப்படுகொலை நினைவு சின்னம் குறுக்கிடும் நாமல். ரம்பொடை பேருந்து விபத்து விசேட விசாரணையை ஆரம்பித்த போலீசார். புடினுடன் நேருக்கு நேர் பேச்சுவார்த்தை நடத்த உக்ரைன். கனடாவின் பொது பாதுகாப்பு அமைச்சராக ஹரி ஆனந்த சங்கரி. கல்கிசை துப்பாக்கி சூட்டு சம்பவத்துக்கு உதவிய குற்றச்சாட்டில் இருவர் கைது. யாழில் அடங்காத மணல் மாஃபியா, கண்மூடியிருக்கும் அரசு அதிகாரிகள். தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவரும் ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினருமான மனோ கணேசன் அரசாங்கத்திடம் கேள்வி எழுப்பியுள்ளார். தேர்தலின் போது எதிர்க்கட்சிகள் போதைப்பொருள் விநியோகம் செய்து பிரசாரம் செய்ததாக பிரதி அமைச்சர் சதுரங்க அபேசிங்க சுமத்திய குற்றச்சாட்டு குறித்து அவர் இவ்வாறு கேள்வி எழுப்பியுள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலின் போது சில தரப்பினர் தங்களது ஆதரவாளர்களுக்கு போதைப்பொருள் விநியோகம் செய்ததாக தெரிவித்துள்ளார். இந்த குற்றச்சாட்டு அரசியல் ரீதியானது மட்டுமின்றி பாரதூரமானது என அவர் குறிப்பிட்டுள்ளார். இவ்வாறான தகவல்கள் இருந்தால் போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பிரிவுக்கு உடன் அறிவிக்குமாறு கோரியுள்ளார். தேர்தல் காலத்தில் இவ்வாறான முறைப்பாடுகள் குறித்து ஏன் தகவல்கள் வெளியிடப்படவில்லை என அவர் குறிப்பிட்டுள்ளார். கோட்டை தொகுதியில் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் பிரசாரத்தின் போது சில எதிர்க்கட்சி தரப்பினர் போதைப் பொருட்களை விநியோகம் செய்தனர் என பிரதி அமைச்சர் சதுரங்க அபேசிங்க குற்றம் சுமத்தியுள்ளார். இந்த குற்றச்சாட்டுக்கு பதிலளிக்கும் வகையில் முன்னாள் அமைச்சர் மனோ கணேசன் கருத்து வெளியிட்டுள்ளார். மொட்டு கட்சியுடன் கூட்டு சேர்ந்து கொழும்பு மாநகர சபையின் அதிகாரத்தை கைப்பற்றுவது தொடர்பில் ஐக்கிய மக்கள் சக்தி கட்சிக்குள் கடும் எதிர்ப்பு தோன்றியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நடைபெற்று முடிந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் முடிவுகளின் பிரகாரம் கொழும்பு மாநகர சபைக்கான தேர்தலில் எந்தவொரு கட்சிக்கும் தனிப்பெரும்பான்மை கிடைக்கவில்லை. இந்நிலையில் ஐக்கிய மக்கள் சக்தியானது ஐக்கிய தேசிய கட்சி, ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் உள்ளிட்ட பல்வேறு கட்சிகளை இணைத்துக் கொண்டு கொழும்பு மாநகர சபையின் அதிகாரத்தை கைப்பற்ற வியூகம் ஒன்றை வகுத்து வருகின்றது. மேலும் கொழும்பு மாநகர சபையின் அதிகாரத்தை கைப்பற்றுவதற்காக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் முக்கியஸ்தர்கள் மத்தியில் பெரும் எதிர்ப்பு கிளம்பியுள்ளதாக கூறப்படுகின்றது.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தற்பொழுது தனியார் ஜெட்களில் பயணிக்கின்றார்கள் என எதிர்க்கட்சிகள் குற்றம் சுமத்தியுள்ளன. விமானங்களில் அதிசொகுசு இருக்கைகளில் பயணிக்க மாட்டேன் என உறுதிமொழி வழங்கிய ஜனாதிபதி இன்று தனியார் ஜெட்களை பயன்படுத்தி பயணங்கள் மேற்கொள்வதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹேசா விதானகே தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச மோசமான முறையில் சிறப்புரிமைகளை அனுபவித்தார் என தேசிய மக்கள் சக்தி குற்றம் சுமத்தியதாக தெரிவித்துள்ளார். விமானங்களில் வர்த்தக வகுப்பு இருக்கைகளில் பயணிப்பதில்லை எனவும் சிக்கன வகுப்பு இருக்கைகளில் பயணிப்பதாகவும் உறுதியளித்த ஜனாதிபதி இன்று தனியார் ஜெட்களில் பயணம் செய்வதாக ஹேசா விதானகே தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அவ்வாறு உறுதிமொழி வழங்கவில்லை என யாரேனும் கூறினால் நான் அந்த ஒளிப்பதிவுகளை காண்பிக்க தயார் என குறிப்பிட்டுள்ளார். தனியார் ஜெட் எவ்வாறு கிடைத்தது, அதற்கு யார் அனுசரணை வழங்கினார்கள் என்பது குறித்து இதுவரையில் யாரும் பதிலளிக்கவில்லை என அவர் குறிப்பிட்டுள்ளார். அன்று ராஜபக்சர்களுக்கு எதிராக சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுகளை விடவும் இந்த அரசாங்க தரப்பினருக்கு எதிராக 10 மடங்குகள் குற்றச்சாட்டுகள் சுமத்தப்படுவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். போலியாக டெனோ மற்றும் தொலைபேசி இணைய பேக்கேஜ்கள் வழங்குவதாக தகவல்கள் பரிமாற்றப்பட்டு வருவதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. போலீஸ் திணைக்களத்தினால் பொதுமக்களுக்கு இந்த அவசர எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. வெசாக் பௌர்ணமி தினத்தை முன்னிட்டு உணவுப் பொருட்கள் உள்ளிட்ட பல்வேறு பொருட்கள் நாடெங்கிலும் தானமாக வழங்கப்பட்டு வருகின்றது. இந்நிலையில் இந்த தானங்களை பயன்படுத்தி சிலர் மோசடிகளில் ஈடுபட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இலங்கை போலீசாரின் அதிகாரப்பூர்வ முகநூல் பக்கத்தில் இந்த மோசடி சம்பந்தமான புகைப்படங்கள் சில பகிரப்பட்டுள்ளன. அதனுடன் உங்கள் தனிப்பட்ட தரவுகள் அல்லது ஒரே முறைக்கு வழங்கப்படும் OTP ஆகியவை பிற நபர்களுக்கு கொடுக்க வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அதிகாரப்பூர்வமான சான்றளிக்கப்படாத வலைதளங்கள் மற்றும் மொபைல் அப்ளிகேஷன்களில் எவ்விதமான தகவல்களும் பகிர வேண்டாம் என போலீசார் மேலும் எச்சரித்துள்ளனர். இத்தகைய மோசடிகள் மூலம் நபர்களின் தனிப்பட்ட தரவுகள் களவாடப்படும் அபாயம் அல்லது நேரடியாக நிதி மோசடியை சந்திக்கும் அபாயம் உள்ளதாகவும் போலீசார் அறிவுறுத்தியுள்ளனர். எனவே சந்தேகத்துக்கிடமான மெசேஜ்கள், இணைய இணைப்புகள் அல்லது அழைப்புகள் வந்தால் உடனடியாக போலீசாரை அல்லது சம்பந்தப்பட்ட இணைய சேவை நிறுவனத்தை தொடர்பு கொள்ளுமாறு பொதுமக்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அரசாங்கத்திற்கு பெரும்பான்மை இல்லாத உள்ளூராட்சி நிறுவனங்களில் சபைகளை நிறுவுவதற்கு அனைத்து எதிர்க்கட்சி அரசியல் கட்சிகளும் சுயேட்சை குழுக்களும் ஒன்றிணைய வேண்டும் என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜெயசேகர அழைப்பு விடுத்துள்ளார். சபைகளில் தவிசாளர் அல்லது பிரதி தவிசாளர் பதவிகளை பற்றி சிந்திக்காமல் தேசிய மக்கள் சக்திக்கு எதிராக அனைத்து எதிர்க்கட்சிகளும் சுயேட்சை குழுக்களும் ஒன்றுபட வேண்டும் என்றும் தயாசிறி ஜெயசேகர கூறினார். அரசாங்கத்திற்கு அதிகாரம் இல்லாத சபையாக பண்டுவஸ் நுவர பிரதேச சபை எதிர்க்கட்சி அதிகாரத்தை நிறுவுவதன் மூலம் நாட்டுக்கு ஒரு முன்மாதிரியாக திகழ முடியும் என்று தெரிவித்தார். அனைத்து சபை தலைவர்களும் உறுப்பினர்களும் தங்கள் பதவிக்காலத்தில் எந்த ஒரு மோசடி அல்லது ஊழலிலும் ஈடுபட மாட்டோம் என்று உறுதிமொழி எடுக்க வேண்டும் என்றும் தயாசிறி ஜெயசேகர குறிப்பிட்டார். பண்டுவஸ் நுவர பிரதேச சபையில் தேசிய மக்கள் சக்தி கட்சி 17 இடங்களை மட்டுமே பெற்றுள்ளது. எதிர்க்கட்சிக்கு 21 இடங்கள் உள்ளன. அனைத்து எதிர்க்கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களுடன் இந்த சபையை நாம் உருவாக்க முடியும்.
இலங்கை அரசாங்கம் உடனடியாக கனேடிய உயர்ஸ்தானிகரை அழைத்து இனப்படுகொலை நினைவு சின்னம் தொடர்பான இலங்கையின் அதிருப்தியை தெரிவிக்க வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். கனடாவில் உருவாக்கப்பட்டுள்ள தமிழர் இனப்படுகொலை நினைவு தூபி தொடர்பில் கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் இலங்கை ராணுவத்துக்கு எதிராக விடுதலை புலி பயங்கரவாதிகளுடனான மோதலில் எந்த இனப்படுகொலையும் சர்வதேச சட்டத்தின் கீழ் நிரூபிக்கப்படவில்லை அல்லது நிரூபிக்கப்பட முடியாத நிலையில் கனடா தமிழ் இனப்படுகொலை நினைவு சின்னத்தை திறந்து வைத்துள்ளது கவலைக்குரியது. இலங்கை அரசாங்கம் உடனடியாக கனடிய உயர்ஸ்தானிகரை அழைத்து முறையாக எதிர்ப்பும் தெரிவிக்க வேண்டும். ஒரு சட்டப்பூர்வமான போரின் பின்னணியில் ஒரு தவறான இனப்படுகொலை கதையை ஊக்குவிப்பது வரலாற்றை திரிவுபடுத்துவது மட்டுமல்லாமல் இலங்கையில் நல்லிணக்க செயல்முறைக்கு கடுமையான அச்சுறுத்தலையும் ஏற்படுத்துகிறது என அவர் தெரிவித்துள்ளார். மேலும் குறித்த நினைவு தூபி தொடர்பில் அறிக்கை ஒன்றை கோருவதற்கு எதிர்பார்ப்பதாக வெளிவிவகார அமைச்சர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. கொத்மலையின் கடந்த 11ஆம் தேதி நடந்த பேருந்து விபத்து குறித்து விசாரிக்க பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரியவால் நியமிக்கப்பட்ட குழுவின் அதிகாரிகள் குறித்த பகுதியை நேரில் சென்று பார்வையிட்டுள்ளனர். குழுவின் அதிகாரிகள் பேருந்து விபத்து நடந்த இடத்தையும் விபத்தில் சிக்கிய பேருந்தையும் ஆய்வு செய்வதற்காக இன்று கொத்மலைக்கு சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பேருந்து விபத்து நடந்த இடத்தை ஆய்வு செய்த பின்னர் மூத்த பதில் போலீஸ் மா அதிபர் அஜித் ரோஹிண, சட்டத்தரணி ருவான் குணசேகர உள்ளிட்ட குழுவினர் கொத்மலை போலீஸ் நிலையத்துக்கு சென்று விபத்தில் சிக்கிய பேருந்தை ஆய்வு செய்துள்ளனர். இந்நிலையில் விபத்து குறித்து விரிவான விசாரணை நடத்தப்பட்டு அறிக்கை சமர்ப்பிக்கப்படும் என்றும் அதிகாரிகள் குறிப்பிட்டுள்ளனர். இஸ்தான்புலில் நடைபெற இருக்கும் சமாதான பேச்சுவார்த்தையில் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் கலந்து கொள்வாராக இருந்தால் தானும் பேச்சுவார்த்தைக்கு தயாராக இருப்பதாக உக்ரைன் ஜனாதிபதி விளாடிமிர் செலன்ஸ்கி கூறியுள்ளார். எனினும் இஸ்தான்புலில் நடைபெற இருக்கும் குறித்த பேச்சுவார்த்தையில் புடின் பங்கேற்பாரா என்பதை கிரெம்ளின் மாளிகை இதுவரை அறிவிக்கவில்லை என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த திட்டமிடப்பட்ட பேச்சுவார்த்தையானது அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தலைமையிலான அமைதி முயற்சிகளின் முக்கிய மையமாக மாறியுள்ளது. அமெரிக்கா சார்பில் இந்த பேச்சுவார்த்தைக்கு அந்நாட்டு வெளியுறவுத்துறை செயலாளர் மார்க்கோ ரூபியோவை அனுப்புவதாக கூறியதோடு கலந்து கொள்ளவும் முன் வந்துள்ளார். மேலும் ட்ரம்பின் மூத்த தூதுவர்களான ஸ்டீவ் விட்காப் மற்றும் கீத் கொல்லாக் ஆகியோரும் இதில் கலந்து கொள்ள உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான ஒரு படியான நிபந்தனையற்ற 30 நாள் போர் நிறுத்தத்தை பேச்சுவார்த்தை நடத்த விரும்புவதாகவும் ரஷ்யாவில் உள்ள அனைத்தும் அவரை சார்ந்திருப்பதால் புடின் பேச்சுவார்த்தைகளில் பங்கேற்க வேண்டும் என்றும் செலன்ஸ்கி கூறியுள்ளார். போரின் தொடக்கத்திலிருந்து முடிவு வரை நாங்கள் உடன்பட விரும்புகின்றோம் என்றும் செலன்ஸ்கி விளக்கம் அளித்துள்ளார். கனடாவின் புதிய அமைச்சரவையின் பொது பாதுகாப்பு அமைச்சராக ஹரி ஆனந்த் சங்கரி பதவி பிரமாணம் செய்து கொண்டுள்ளார். அண்மையில் கனடாவில் இடம்பெற்ற பொதுத் தேர்தலில் மார்க் கார்னி தலைமையிலான தரப்பு வெற்றி பெற்ற நிலையில் புதிய அமைச்சரவை நியமனங்கள் தற்போது முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. கார்னி 28 அமைச்சர்களை அமைச்சரவை பதவிகளுக்கும் மேலும் 10 பேரை வெளியுறவு செயலாளர்களாகவும் நியமித்துள்ளார். கனேடியர்கள் விரும்பும் மற்றும் தகுதியான மாற்றத்தை வழங்குவதற்காக கனடாவின் புதிய அமைச்சகம் கட்டமைக்கப்பட்டுள்ளது என்று ஹார்னி ஒரு செய்திக்குறிப்பில் கூறியுள்ளார். அமெரிக்காவுடன் ஒரு புதிய பொருளாதார மற்றும் பாதுகாப்பு உறவை வரையறுக்கவும், வலுவான பொருளாதாரத்தை கட்டியெழுப்பவும், வாழ்க்கை செலவை குறைக்கவும், சமூகங்களை பாதுகாப்பாக வைத்திருக்கவும் கனடியர்கள் இந்த புதிய அரசாங்கத்தை தேர்ந்தெடுத்தனர் என்று அவர் கூறியுள்ளார். இந்நிலையில் பொது பாதுகாப்பு அமைச்சராக நியமிக்கப்பட்ட ஹரி ஆனந்த சங்கரி முன்னதாக பல அமைச்சரவை பதவிகளை வகித்துள்ளார். இலங்கை தமிழரான இவர் 2015 அக்டோபர் 19 நடைபெற்ற கனடிய பொதுத் தேர்தலில் லிபரல் கட்சியின் சார்பில் ஸ்கார்பரோ பார்க் தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்று முதல் தடவையாக நாடாளுமன்றம் சென்றார். முன்னதாக சுதேச உறவுகளுக்கான அமைச்சராகவும் 2025 மார்ச் 14 நீதி அமைச்சராகவும் கனடிய சட்டம் அதிபராகவும் பணியாற்றி வருகின்றார். கனடாவில் தமிழ் இளைஞர்கள் மத்தியில் ஏற்படும் வன்முறைகளை தீர்த்து வைக்கும் வகையில் கனடாவில் இளைஞர்கள் சேவை நிலையம் ஒன்றை அவர் ஆரம்பித்துள்ளார். கனடாவில் வாழ்கின்ற தமிழ் இளைஞர்களிடம் காணப்படும் முரண்பாடுகளை தீர்ப்பதற்காக முன்னின்று செயற்படுபவராக ஹரி ஆனந்த சங்கரி அந்த காலத்தில் திகழ்ந்துள்ளார். மேலும் கனடிய தமிழ் காங்கிரஸ் அமைப்பின் வளர்ச்சிக்காகவும் அவர் முன்னின்று செயற்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கல்கிசை கடற்கரை வீதியில் அண்மையில் இடம்பெற்ற துப்பாக்கி சூட்டு சம்பவத்துக்கு உதவிய குற்றச்சாட்டில் 2 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கல்கிசை போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட சில்வெஸ்டர் வீதிக்கு அருகில் மே 5ஆம் தேதி இடம்பெற்ற துப்பாக்கி சூட்டு சம்பவத்துக்கு உதவிய குற்றச்சாட்டின் பேரில் இருவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக கல்கிசை போலீஸ் குற்றப்புலனாய்வு பிரிவு அறிவித்துள்ளது. குறித்த துப்பாக்கி சூட்டு சம்பவத்தில் வீதி சுத்திகரிப்பு தொழிலாளியாக பணியாற்றிய 19 வயது இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். தற்போது குறித்த துப்பாக்கி சூட்டு சம்பவத்துக்கு உதவிய சந்தேகத்தின் பேரில் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக கல்கிசை குற்றப்புலனாய்வு பிரிவு தெரிவித்துள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் இருவரும் கல்கிசை, தெஹிவளை ஆகிய பிரதேசங்களைச் சேர்ந்த 21 மற்றும் 32 வயதுடையவர் ஆவார். அத்தோடு வெளிநாட்டில் தலைமறைவாகி இருக்கும் முக்கிய போதைப்பொருள் கடத்தல்காரரான படோவிட்டு அசங்கவின் போதைப்பொருள் கடத்தலை நடத்தி வரும் சாண்டோவின் 2 சகாக்களை இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை கல்கிசை போலீஸ் குற்றப்புலனாய்வு பிரிவினர் மேற்கொண்டு வருகின்றனர். யாழ் வடமராட்சி கிழக்கு செம்பியன்பற்று வடக்கு பகுதியில் கள்ளமாக மணல் அகழ்வது தொடர்ச்சியாக நடைபெற்று வருவதாக அப்பகுதி மக்கள் கவலை வெளியிட்டுள்ளனர். குறித்த பிரதேசத்து மக்கள் கருத்து தெரிவிக்கையில், கடந்த காலங்களில் மணல் திட்டியடி பகுதியில் இருந்தே மணல் எடுத்து செல்லப்பட்டது. தற்போது கிராம பகுதிகளில் கட்டிட வேலைகள் அதிகரித்திருப்பதால் அனுமதி வழங்கப்படாத இடங்களிலும் மக்கள் குடியிருப்புகளின் நடுவே மணல் கொள்ளை நடைபெற்று வருகின்றது. இந்நிலைமை தொடருமானால் இயற்கை சமநிலைக்கு பாதிப்பு ஏற்பட்டு மழைக்காலங்களில் பெரும் நீர்த்தேக்கம் மற்றும் உயிர் சேதங்கள் ஏற்படக்கூடிய அபாயம் உள்ளதாகவும் அவர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். இந்த விடயம் தொடர்பில் அரசு அதிகாரிகள் கூடிய கவனம் எடுக்க வேண்டும் என்றும் அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர்.